En ammavin Suvaikku உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு ஊறுகாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பூண்டு ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. 1 கிலோ பூண்டு, 100 கிராம் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன், 100 கிராம் புளிங்க. இந்த பூண்டு வந்து நல்ல பெரிய பல்லாக இருக்கிறதெல்லாம் ஒரு அரை கிலோ வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கிறதெல்லாம் ஒரு அரை கிலோ இங்கே வச்சுட்டேன். இது வந்து மலை பூண்டுங்க, அதனால் இது நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இது ஊறுகாயில் கிடக்கையில் கொஞ்சம் சின்ன சைஸ் இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் இதை தனியாக பிரித்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 100 கிராம் புளியை வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுக்கலாங்க. அடுப்பில் வானல் வச்சு 2 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடுகு சேர்த்து வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வறுபட்டோனையும் எடுத்துடலாம். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இதை அப்படியே பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அடுப்பில் வானல் வச்சு ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம அரை கிலோ பெரிய பல்லாக எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த பூண்டை வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிருச்சுங்க, எடுத்துடலாம். இதை அப்படியே ஆற விட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. அடுப்பில் வானல் வச்சு 100 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்குதுங்க. பூண்டை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்ச பூண்டு விழுதை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விடலாம். நம்ம 100 கிராம் புளி எடுத்து வச்சுருந்தோம், அதையும் அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம எடுத்து வச்ச மிளகாய்த்தூளை சேர்த்துக்கலாங்க. 100 கிராம் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. கடுகு வெந்தய பொடிங்க, அதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுறலாம்.
காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 50 ml எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எனக்கு பத்தலை, தண்ணியெலாம் ஊற்றிடக்கூடாது. ஒரு 100 கிராம் கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. 200 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நல்லா அல்வா மாதிரி ஒட்டாமல் வருங்க. பாத்திரத்தில் ஒட்டக்கூடாது. இந்த அளவுக்கு வந்தால் தான் இந்த எண்ணெய்லாம் கக்கி வருது பாருங்கள். கக்கி பிரிஞ்சு வருது இல்லையா, இதுதான் பக்குவம். இந்த அளவுக்கு வந்தோடனே நிறுத்தினாதான் உங்களுக்கு ஊறுகாய் கெட்டு போகாமல் 6 மாதம் வரைக்கும் அப்படியே இருக்குங்க. நான் ஒரு 300 ml போல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு எண்ணெய் கக்கிட்டு வருது பாருங்கள். நான் ஊற்றின எண்ணெய்லாம் வெளியே வருது. இப்போ தான் இது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எடுத்துடலாம். ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே ஆறட்டும். ஆறுன பிறகு நம்ம ஏதாவது ஒரு ஏர்டைட்டட் பாக்ஸில் கண்டெய்னரில் எடுத்து வச்சிடலாம். 6 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. 1 மாதம் வரைக்கும் வெளியவே வச்சு யூஸ் பண்ணலாங்க.
பூண்டு ஊறுகாய் நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நம்ம இந்த மாதிரி ஏர்டைட்டட் பாக்ஸில், கண்ணாடி பாக்ஸோ இல்லைன்னா பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயோ எடுத்து வச்சிடலாங்க. இந்த பூண்டு ஊறுகாய் தயிர் சாதத்தோட, சாம்பார் சாதத்தோட, ரசம் சாதத்தோட ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
எல்லாத்தையும் ஏர்டைட் பாக்ஸுக்கு மாற்றிட்டேங்க. இதே அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் பூண்டு ஊறுகாய் செஞ்சு அசத்துங்க. En ammavin Suvaiக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.